குழந்தைகளுக்கு அனுகூலமா, வெளிநாட்டு பயணமா, வீடு வாங்குவதா, இடம் வாங்குவதா, வீடு கட்டுவதா, வீட்டில் டும் டும் சத்தம், குவா குவா சத்தம் கேட்க வேண்டுமா, இந்த அனைத்து விஷயங்களிலும் முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக அது மகர ராசி மட்டும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதாவது அடிபட்ட ஒரு மிதிப்பட்டு உதப்பட்ட ஸ்டேஜ்லேருந்து வெளியில் வர்றதுங்கிறது மட்டுமல்லாமல் மீண்டும் நாங்கள் உழைப்பின் சிகரம், வெற்றியின் சிகரம், மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. ஏன்னா ராசியாதிபதிக்கு மூன்றாம் இடம் பெயர் புகழ் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய இடத்திற்கு அந்த குருவின் பார்வை அப்படிங்கிறதே இவர்களை மேலும் மேலும் தூக்கி கொடுப்பதற்கு வெளிநாட்டு பயணங்கள், ஒரு பாக்கியம், ஆதாயம், லாபம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இவர்களுக்கு வரக்கூடிய அமைப்பு. இது காலகட்டங்கள் அந்த ஜூன் மாதம் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தோம்னா இவங்களுக்கு யோகாதிபதிகள் புதன் சுக்கிரன் எல்லாம் ஆட்சி பலம்.